வட இந்தியாவில் மின்சார இரும்பு இஸ்திரி பெட்டிகளை உற்பத்தி செய்யும் ஒரு நபர், நமது மின்சார இரும்பு பெட்டிகள் மிகவும் கனமானவை என்று கூறினார். அவற்றை இப்போது இல்லத்தரசிகள், இளம் பெண்கள், சிறுவர்களும் கூட பயன்படுத்துகிறார்கள். இது லேசானதாக இருந்தால் அவர்களுக்கு இதை பயன்படுத்த எளிதாக இருக்கும். எனவே நான் ஒரு லேசான எலக்ட்ரிக் இஸ்திரி பெட்டிகளை தயாரிக்க விரும்புகிறேன். ஆனால் இதை உள்ளூரில் தயாரிக்க முடியாது, ஏனெனில் இதற்கு தேவைப்படும் ஷீட் இறக்குமதி செய்யப்பட வேண்டும். எனவே எனக்கு இறக்குமதிக்கான அனுமதி வேண்டும் என்றார். இது குறித்து விவாதிக்கப்பட்ட போது மக்கள் இது நூறு சதவீதம் ஏற்றுமதிக்காக இருந்தால்தான் அனுமதி கிடைக்கும் என்றனர். ஆனால் அவர் அதை உள்நாட்டில் மட்டுமே விற்க விரும்பினார். எனவே அது நிராகரிக்கப்பட்டது. எனது தற்போதைய உற்பத்தி லைன் தற்போதைய இறக்குமதி கட்டுப்பாட்டு முறைக்கு செல்லுபடியாகாதது. இதில் ஒவ்வொரு அப்ளிகேஷனும் டிஜிடிடால் லோட் செய்யப்படுகிறது. எனவே என்னால் எவ்வாறு ஏற்றுமதி ஆர்டர்களை பெற முடியும் என்று இவர் கேட்கிறார். இது எப்படி இருக்கிறது?